என் பேர் குமரேசங்க. மேட்டுப்பாளையத்தில் பழக்கடை வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கேன். அப்போ சின்ன லெவலாக இருந்தேன். அப்போ வீடு வாசல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கோயிலுக்கு வந்து டெய்லி ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வந்துட்டு இருக்கனால எனக்கு வந்து இப்போ வீடு வாசல், என் தம்பிங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணியிருக்கேன். தம்பிக்கு எனக்கு கல்யாணம் ஆகிருக்கு. பசங்க நாலு பேர் இருக்கானுங்க. நாலு பேருமே நல்லா படிக்கிறானுங்க. நான் ஒரு நாள் தவறாமல் தினசரி இங்கே வந்துகிட்டே தான் இருப்பேன். பிரதோஷம்னா நாங்கள் காலை சாயங்காலம் நாலு மணிக்கே வந்துடுவோம். அந்த பிரதோஷமும் செய்வோம். சிவராத்திரிக்கு எல்லா பூஜைக்கும் நம்ம ஏற்பாடு பண்ணி செஞ்சு தருவோம். நாங்கள் க இன்னும் மேட்டுப்பாளையத்துலேருந்து இங்கே காரைக்குடி வர்றதுக்கு பஸ் வசதி சரியான பஸ் வசதி இல்லை. அது இருந்ததுன்னா நாங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து நிறையா பேர் இங்கே வருவாங்க. தொழில் எங்களை எனக்கு வந்து இதை வச்சிருந்து இங்கே கோயிலுக்கு வந்துட்டு போனாலும் எனக்கு தொழில் நல்ல முறையில் ஓடிக்கிட்டு இருக்கு. யாருக்கு யார் எந்த பேச்சு சொன்னாலும் எல்லாத்தையும் நானும் தெரிஞ்ச வரைக்கும் இங்கே வர சொல்லிட்டு தான் இருக்கோம். இங்கே பிரதோஷமும் நல்லா செய்கிறோம். அஷ்டமி பூஜையும் செஞ்சிட்ருக்கோம். மாதம் வருஷத்தில் ஒரு தரம் அன்னாபிஷேகமும் எடுத்து செய்கிறோம். இங்கே இருக்கிற ஐயர் எல்லாம் நல்லபடியாக எல்லாத்தையும் வந்தவங்களை நல்லா கவனிப்போட கவனித்து அனுப்புவாருங்க. துறையூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வந்து வ இங்கே வர்றதுக்கு தான் சரியானபடி பஸ் இல்லை. ஒரே ஒரு பஸ் தான் வருது. அது பஸ்ஸு வந்ததுன்னா இன்னும் மக்கள் நிறையா வருவாங்க. ஆனால் இப்போ வர வர மக்கள் வந்து நிறையா வரணும். இங்கே பிரதோஷத்துக்குலாம் கலந்துக்கிறாங்க. ஆனால் இன்னும் கலந்துக்கணும். அதுதாங்க நானும் எதிர்பார்க்குறேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலாக நான் வந்துட்டு தாங்க இருக்கேன்.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் விஸ்வம் தர்ப்பண திருஷ்யமான நகரி துல்லியம் நிஜாந்தர்கதம் பஷ்யன்னாத்மனி மாஜஜா பஹிரிவோத் பூதம் யதா நித்ரஜா. யஸ்ஸாக்ஷாத் குருதே பிரபோத சமஜே ஸ்வாத்மானமேவாத்வஜம் தஸ்மை ஸ்ரீகுருமூர்த்தஜே நமஜிதம் ஸ்ரீதட்சிணாமூர்த்தஜே. மாதர்மே மதுகைடபக்னிமಹಿಷ பிராணோபஹாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோச்சனமதே ஹே சண்டமுண்டார்தினீ நிஷ்யேஷீகிருதரக்தபீஜதனுஜே நித்யே நிசும்பாமஹே शुम्भध्वंसिनि संहरासु दुरितं दुर्गे नमस्तेऽम्बिके. அருணமணிநிபாங்கம் அக்னிகேஷம் கரண்டம்.